அனைவரின் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானம் உரித்தாகட்டுமாக என்ற அன்பு வாழ்த்துக்களோடு நான் anbudan Riyas. இன்றைய காணொலியில் வெற்றி பெறுறதுங்கிறது எவ்வளோ முக்கியம் நம்ம ஒவ்வொருவருக்கும், அது வந்து நம்மளுடைய நம்மளை சார்ந்ததா இல்லை அடுத்த மக்களை சார்ந்ததா என்று யோசிக்குவோமானா, success is a choice. சக்ஸஸ்ங்கிறது வந்து நம்ம நம்ம சூஸ் பண்ணுறது தான். சின்ன குழந்தைகளாக இருக்கும்போது அந்த குழந்தைகளுக்கு அதுகளை எந்த ஸ்கூலில் ச ஜாயின் பண்ணி விடுறோம், அவங்களுக்கு என்ன மாதிரியான எஜுகேஷன் கொடுக்குறோம், என்ன மாதிரியான சாப்பாடு கொடுக்குறோம், எப்படி ஃபீட் பண்ணுறோம், இதெல்லாம் வந்து பெற்றோர்களை சார்ந்ததாக இருக்குது. இப்போ நம்ம ஒரு நல்ல சிறந்த உதாரணமாக ஒன்று சொல்கிறோன்னே, ஆப்பிரிக்காவில் வாழக்கூடிய ஒரு குழந்தைக்கும் இந்தியா போன்ற நாடுகள்லையோ இல்லை மற்ற வளர்ந்த நாடுகள்லையோ வளரும் நாடுகள்லையோ வளரக்கூடிய குழந்தைகளுக்கும் உண்டான வித்தியாசத்தை பார்ப்போமே. இந்த குழந்தைக்கு போஷாக்கான அந்த போலியோ தடுப்பூசி, மற்ற மற்ற காரியங்கள் என்னென்ன பண்ணணுமோ குழந்தைகளுக்கு அந்தந்த ஸ்டேஜில் என்ன போஷாக்கான உணவுகள் கொடுக்கணும், அப்படி கொடுத்து வளர்க்கப்படுற குழந்தையும் எந்த ஆரோக்கியமான உணவுகளும் இல்லாமல் எந்த ஒரு முன்ன முன்னெடுப்பான உள்ள தடுப்பூசிகள் போடப்படாமல் வளரக்கூடிய குழந்தைகளுக்கும் உண்டான வித்தியாசம் நமக்கு தெரியும். இந்தியாவில் வளரக்கூடிய குழந்தை கரெக்டாக ஃபீட் பண்ணி கரெக்டாக மருந்துகளெல்லாம் கொடுத்து வளரக்கூடிய குழந்தையும் ஆப்பிரிக்காவில் பசி பட்டினியில் கடந்து கூட வளரக்கூடிய குழந்தைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். இந்த குழந்தை இருபது வயசு அடையும் போது நல்ல ஒரு உடல் ஆரோக்கியமாக நல்ல ஒரு ஸ்ட்ரென்தன் பேபியாக பா பாயாவோ கேர்ளாவோ உருவாகிருப்பாங்க. ஆனால் ஆப்பிரிக்காவில் பார்த்தீங்கன்னா இருபத்து இருபது வயசு உள்ள அதே மனிதன் வந்து சின்ன குழந்தை மாதிரி தெரிவாங்க, ரொம்ப லீனாக ஒரு ஹெல்த்தியாக இல்லாமல். இதுக்கு ரீசன் என்ன? சரியான உணவு கிடைக்கப்படாது. அதே மாதிரியாக வந்து சரியான அறிவு புகட்டப்படாத குழந்தை எப்படி இருக்கும்? அதுவும் அதே மாதிரி தான். நம்ம கூடவே பழகிருப்போம், நம்ம கூடவே இருந்திருப்பாங்க, பள்ளி கல்வியோடையே நிறுத்தியிருப்பாங்க. அதுக்கப்புறமாக வந்து அவங்க ஒரு பெரிய குரோத்தை பார்த்துருக்க மாட்டாங்க. அதே மாதிரி இன்னொரு பக்கத்தில் நல்லா படித்து நல்ல ஒரு நிலையில் கல்வியை கற்று நல்ல ஆரோக்கியமாக வளர்ந்தவங்க அடையக்கூடிய ஒரு நிலையும் இருக்கும். ஆக உங்களுடைய உணவும் உணவு பழக்கமும் உங்களுடைய மற்ற உங்களுக்கு சமூகம் சார்ந்து செய்யக்கூடிய பெற்றோர்கள் உங்களுக்கு தரக்கூடிய சூழலும் இந்த காரியங்களெல்லாம் உங்களை வளர்த்தெடுக்குதுன்னா, அதே மாதிரியான காரியங்கள் வந்து இன்னொரு இடத்துல கிடைக்காதனால வளர்த்தெடுக்கப்படலை. அப்போது எப்படி உடம்புக்கு ஆரோக்கியமான உணவுகள் தேவையோ அதே மாதிரி உங்களுடைய மூளைக்கு ஆரோக்கியமான கல்வி, அதை பற்றிய தேடல் அது கொடுக்கப்படணும். அப்படி வரக்கூடிய குழந்தைகள் தான் வளரும். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமாக வந்து ஒரு grown up boy grown up கேர்ள்னு அவங்க வந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறமாக அவங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு டெசிஷன் தான் அவங்க லைஃப்பை மாற்றுது. ஃபார் எக்ஸாம்பிள் டென்த்து ஸ்டாண்டர்ட் நம்ம இந்தியாவில் உள்ள எஜுகேஷன் சிஸ்டமில் எடுத்துப்போமே, டென்த்து ஸ்டாண்டர்டு படிக்கிற குழந்தை அதுக்கப்புறமா என்ன ஸ்ட்ரீம் சூஸ் பண்ண போகுது, நான் வந்து மேத்ஸ் ஸ்ட்ரீமா, சயின்ஸா, காமர்ஸா அப்படிங்கிறத அந்த குழந்தை டிசைட் பண்ணுது. அதுக்குண்டான பவரை நம்ம கொடுத்துறோம். உனக்கு எதில் இன்ட்ரெஸ்ட்டோ அதில் போகணும். இப்போ அதில் நாம் கருத்துக்களை திணித்தோம்னா அது அவங்கள டிஸ்டர்ப் பண்ணும். ஆக அது அந்த ஒரு ஒரு ஸ்டேஜை குழந்தைகளை அடைந்த உடனேயே வந்து அதனுடைய success எப்படி ஆயிடுது? By choice. அப்போ நாம் இன்னைக்கு இந்த நிலைமையில நாம் உட்காந்துருக்கிறோன்னா இதற்கு முழுக்க முழுக்க ரெஸ்பான்சிபிள் யாருன்னா என்னுடைய பெற்றோர்களோ என்னுடைய ஆசிரியர்களோ என்னுடைய சூழலோ கிடையாது. மாறாக நான் தேர்ந்தெடுத்து கொண்டு தேர்ந்தெடுத்த தேர்ந்தெடுப்புகள் தான். நான் வந்து டென்த்து முடித்ததுக்கப்புறமாக நான் இதை சூஸ் பண்ணியிருக்கக்கூடாது, இதை சூஸ் பண்ணியிருந்திருக்கணும். நான் இதில் நான் good, I am not good at it. என்னோட ஸ்ட்ரென்த் என்னங்கிறது ஒரு விஷயம் இருக்கும், என்னோட வீக்னஸ் என்னன்னு ஒன்று இருக்கும். வீக்னஸ்ங்கிற விஷயத்தை வந்து நாலு பேர் சொன்னதுனால நான் சூஸ் பண்ணியிருந்திருப்பேன். So success is a choice. அப்போ இன்றைக்கி நான் என்ன முடிவு எடுக்கிறேனோ இதுதான் எனக்கு நம்ம வரக்கூடிய விஷயங்களை, எனக்கு வரக்கூடிய காரியங்களை, செயல்களை மாற்றப்போகுது அப்படிங்கிறது. அப்போ இதுக்கு முதலாவதான பிரதானமான காரியமாக என்னதை விளங்கிக்கிடணும்? உங்களோட மைண்ட் செட். நாமும் என்ன பர்பஸுக்காக வேண்டி வாழ்கிறோம், நமக்காக ஒரு ஒரு பேஷன் இருக்கணும். நம்ம வந்து ஜப்பானீஸ் லாங்குவேஜில் இதை வந்து ரொம்ப ஃபேமஸாக சொல்லுவாங்க, ikigai அப்படிம்பாங்க. இக்கிகைங்கிறது என்னென்னா உங்களுக்கான பர்பஸை, உங்களுக்கான வேல்யூவை நீங்கள் முதல்ல கண்டுபிடிங்க. இந்த உலகத்தில் நான் ஏன் வாழ்கிறேன், எனக்கு எது மனசுக்கு சந்தோஷத்தை தருது. ஒரு அழகான எக்ஸாம்பிள் ஒன்று சொல்கிறேன்னே, நம்மளுக்கு எல்லாருமே பரிச்சயமான முகம் எஸ்பி பாலசுப்ரமணியம். பேசிக்கலி அவர் வந்து இன்ஜினியரிங் பேக்ரவுண்டில் படித்தவர். அதுக்கப்புறமா என்ன பண்ணுறாரு, அவரோட பேஷனாக எதை நினைக்கிறாருன்னா இசையை தேர்ந்தெடுக்கிறாரு. இசையை தேர்ந்தெடுக்கணும்னு அதுக்கப்புறமா என்ன பண்ணுறாரு, தனக்கு ச சந்தோஷம் தரக்கூடிய விஷயத்தை, மகிழ்வு தரக்கூடிய விஷயத்தை வருமானம் தரக்கூடிய விஷயமாக மாற்றுறாரு. வருமானம் தரக்கூடிய விஷயமாக மாற்றுறதுக்காக என்ன பண்ணுறாரு, இன்ஜினியரிங் ஃபீல்டு படிச்சிருந்தாலும் மியூசிக்கை சூஸ் பண்ணுறாரு. அதில் ஷார்பனிங் த ஆக்ஸ் எகெயின், அதில் என்னென்ன பெஸ்ட்டு பண்ண முடியும், என்னென்னதெல்லாம் கற்றுக்கிட முடியும், என்னென்ன சிரமங்கள், என்ன இப்போ ஒவ்வொரு நாளும் எப்படி இம்ப்ரவைஸ் பண்ண முடியும். அதுக்கப்புறமா டவுன் டு the earth. என்றைக்குமே வந்து என்ன பேட்டிலையுமே வந்து அவரை தான் அப்படிங்கிற ஒரு இதில் பேச மாட்டார். பர்பஸை எங்கே வரைக்கும் கொண்டு போகிறாருன்னா, கோவிட் டயத்தில் வந்து பெரும்பாலான பாடகர்கள் மீடியாவுக்கு வந்தாங்களா எனக்கு தெரியலை. ஆனால் எஸ்பிபி வந்து ஒவ்வொரு நாளும் தன்னுடைய ரசிகர்கள்ட்ட யூடியூப் மூலமாக வந்து என்ன பாடல் வேணும்னு சொல்லி மியூசிக்கே இல்லாமல் ஒரு சின்ன ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் மட்டும் வச்சுட்டு அவர் பாடிக்கிட்டு இருந்தார். எது வரைக்கும் பாடினார், தன்னுடைய லைஃப் டைம் முடிகிறது வரைக்கும் அவர் பாட்டு மேலே ஒரு ஆர்வமாக தான் இருந்தார். ஒரு ஸ்டேஜில் வருமானம் தரக்கூடிய விஷயமா மாற்றினதுக்கு அப்புறமா என்ன பண்ணார், இந்த சமூகம் என்னை எப்படி கொண்டாடுது, அப்போ நான் அதுக்கு என்ன பண்ணணும், உலகம் பூரா எடுத்துகிட்டு போகணும், கச்சேரிகளுக்காக வேண்டி நாடு நாடாக பயணப்பட்டார். இதை ஜப்பானில் உள்ள பெரும்பாலான மனிதர்கள் ஃபாலோ பண்ணுறாங்க. அதாவது உங்களுடைய இக்கிக்கையை கண்டுபிடிங்க. உங்களுடைய ikigai, உங்களுடைய பர்பஸ் என்னான்னு கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா, உங்களுக்கு என்னது சந்தோஷம் தருங்கிற விஷயத்தை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா, அதுக்கு அப்புறமாக என்ன பண்ணணும், அதை உங்களுக்கு வருமானம் தரக்கூடியதாக மாற்றணும். வருமானம் தரக்கூடியதாக மாற்ற மாற்றினதுக்கு அப்புறமா அதை ஒவ்வொரு நாளும் அதனுடைய துறை சார்ந்த விஷயங்களில் நீங்கள் எதில் வந்து சிறப்பாக செயல்படணும்னு நினைக்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், என்னோடது வந்து ஃபோட்டோகிராஃபியாக இருக்குதுன்னா ஒவ்வொரு நாளும் ஃபோட்டோகிராஃபியில் புதுசாக வரக்கூடிய டெக்னாலஜி என்ன, அதனோட அதில் நான் எப்படி என்னை மேம்படுத்திக்கிறது, என்னை விட திறமையானவங்கள்ட்ட நான் எப்படி கற்றுக்கிறது, அதுக்கு நான் என்ன பண்ணணும், அதுக்கு நான் என்ன இன்வெஸ்ட் பண்ணணும், அது உள்ள நீங்கள் அந்த தேடல்லையே நீங்கள் இருக்கும்போது உங்களுக்கு சந்தோஷமும் கிடைக்கும், உங்களுடைய வருமானமும் கிடைக்கும், நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்வீங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு உங்களோட பர்பஸை ஃபைண்ட் அவுட் பண்ணுங்கள். ரெண்டாவது, எந்த விஷயங்களை நம்ம செய்கிறதா இருந்தாலும் தொடர்ச்சியாக செய்யணும், குறைவாக செய்தாலும் தொடர்ச்சியாக செய்யணும், அதில் வந்து காம்ப்ரமைஸே ஆகக்கூடாது. மூணாவதாக வந்து ஃபோக்கஸ்டாக இருக்கணும். ஃபோக்கஸ்டு ஒரு நாளைக்கு எந்த அளவுக்கு சொல்கிறாங்கன்னா மினிமம் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கன்சிஸ்டண்ட்டாக ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வேறு எதுலையும் கான்சன்ட்ரேட் பண்ணாமல் ஒரு விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா நாளடைவில் அதுவே உங்களுக்கு வந்து ஒரு ஹேபிட்டாக மாறிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமாக வந்து giving back to the society. என்ன தான் நம்ம success வந்து எனக்கு என்னுடைய நான் என்னுடைய இக்கிகையை ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டேன், I am very much consistent on that, I am very focused on what I am doing, I am doing the learning the learn from the ex அதாவது ஒவ்வொரு நாளும் நான் கற்றுக்கிடுறேன், என்னுடைய விஷயங்களில் கூர்திட்டி கொள்கிறேன், இது எல்லாமே நான் பண்ணிட்டாலும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான உள்ள பாயிண்ட் என்னென்னா லிவ் வித் the purpose. ஒரு கா ஒரு இது நான் பண்ணக்கூடியதன் மூலமாக வந்து எனக்கு சொசைட்டிக்கு என்ன கிடைக்குது, இந்த உலகத்துக்கு என்ன கிடைக்கும். நீங்கள் புதுசாக கண்டுபிடிக்கக்கூடிய எல்லா டெக்னாலஜியும் பார்த்தீங்கன்னா இது உலகத்துக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை கொண்டு வந்து கொடுத்துருக்கும். சோசியல் மீடியாவில் நடக்கக்கூடிய ரெவல்யூஷன் ஆகட்டும், புதுசாக ஒவ்வொரு நாளும் கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு டெக்னாலஜி ஆகட்டும், ஏன் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க இந்த யூடியூப் சேனலுங்கிறதே வந்து ஒவ்வொருத்தர் கையிலையும் ஒரு சேனல் மாதிரி. இதுக்கு முன்னாலெல்லாம் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னால் எப்படி இருந்தது, மீடியாங்கிறது ஒரு பர்டிகுலர் பர்சன்ட்டை மட்டும் தானே இருந்தது. இப்போ மீடியாங்கிறது ஒவ்வொருத்தருடைய ஹேண்டில்லையும் இருக்குது. ஸோ இந்த லிவ் வித் the purpose, அப்போ அவங்க என்ன நோக்கத்தை அதை கண்டுபிடிக்கிறாங்க? மக்கள் பயன்படுத்தணும், உலகம் பூரா அது போகணும், நான் ஏதாவது இந்த சொசைட்டிக்கு பண்ணணும், நான் ஏதாவது இந்த உலகத்துக்கு பண்ணணும், அந்த பர்பஸை நாம் ஃபைண்ட் அவுட் பண்ணணும். பெஸ்ட் எக்ஸாம்பிள், ஒரு மனிதர் உலகம் பூரா காலையில் சூரியன் உதிச்சனா வெளிச்சம், மறைஞ்சதுன்னா இருட்டு. சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறமா வந்து இந்த உலகமே தூங்கிடணும், அதுக்கப்புறமா வேலை கிடையாது உங்களுக்கு, ஏன்னா பவர் இல்லை. அந்த சமயத்தில் தான் தாமஸ் ஆல்வா எடிசன் வந்து லைட்டை கண்டுபிடிக்கிறத அனௌன்ஸ் பண்ண கொண்டு வர்றாரு. அவர் அனௌன்ஸ் பண்ணுற அந்த டம சமயத்தில் ஒரு புத்தகத்தில் வாசித்தேன், இந்த உலகம் பூரா தேவாலயங்கள் எல்லாம் வந்து மணி ஒலிக்கிறதுக்கு மணி ஒலிச்சாங்களாம். அப்போ கான்ஃபரன்ஸில் அவர் பேசும்போது ஒருத்தர் கேள்வி கேட்குறாரு, ரொம்ப இம்பார்ட்டண்டான question, we need to take a lesson from that. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இது இருக்கும். லேட்டஸ்ட் ஸ்டேஜில் வந்து அவர் ஒரு பெரிய எலக்ட்ரிக்கல் கம்பெனியில் ஜாயின் பண்ணார், அதை மணி ஆக்குனார். That is அந்த அந்த டாபிக் நம்ம போக வேண்டாம்.
நாம் என்ன விஷயத்தை எடுக்கணுங்கிறத மட்டும் சொல்கிறேனே. அப்போ அவர்கிட்ட கேட்குறாங்க, இப்போ நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கிறது வந்து உலகத்தையே மாற்ற போகுது. அதாவது ஆறு மணிக்கு சூரியன் மறைஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறமா வந்து உலகம் விடியுது, லைட்டு கொண்டு வந்திருக்கீங்க. இதை ஏன் நீங்கள் வந்து ஒரு பேட்டன் ரைட்ஸ் வாங்கலை, உங்களுக்கு அதுக்கு ஒரு பணம் பண்ணக்கூடிய விஷயமா பண்ணலை அப்படின்னு கேட்டதுக்கு அற்புதமான ஒரு ஆன்சரை சொல்கிறாரு. இந்த உலகம் எவ்ரி டே வந்து காலைல சூரியன் ஒதிக்குத, இதுக்கு நான் ஏதாவது கொடுத்தானா? I didn't do anything. So just my knowledge and experience, நான் கண்டுபிடிச்ச ஒரு விஷயத்தை அந்த உலகத்துக்கு கொடுக்குறேன், முடிஞ்சுது. இது அவருடைய பர்பஸாக நினச்சார். அதுக்கப்புறமா வந்து அதை வியாபாரமாக பண்ணார், அதில் success ஆனார், ஃபெயிலியர் ஆனார், that is different topic. But என்ன இருக்கணும் எனக்கு, I have to have a purpose on my life. So இந்த ஒரு பத்து விஷயங்களை நான் கற்றுக்கிட்டது ஜான் மேக்ஸ்வெல் எழுதின success is a choice அப்படிங்கிற புக்கில் இருந்து. இந்த வாரத்துக்கான டேக்அவே என்னென்னா, என்னுடைய இக்கிக்கையை கண்டுபிடிக்கிறது, எனக்கு சந்தோஷம் தரக்கூடிய விஷயத்தை கண்டுபிடிச்சி அதை வருமானம் தரக்கூடிய விஷயமாக மாற்றுறதுக்கு முயற்சி செய்கிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் இன்னொரு அருமையான டாப்பிக்கோட சந்திப்போம். AnbudanRiyas.